நண்பர்களுக்கு வணக்கம். இதை சொல்கிறோம்ல, அதாவது எதையும் புரிஞ்சு செய்யலைன்னா மாட்டிக்கிறது நம்மளாக தான் இருப்போம். கோடை காலத்தில் கத்திரி வெயிலில் தண்ணி இல்லாமல் செத்துக்கிட்டு இருக்கோம். மழை காலத்தில் தண்ணியில் மூழ்கி செத்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டையும் கடவுள் கொடுத்துருக்குறான். ஏங்க, அடர் மழை பெய்யும், தொடர்ந்து வெள்ளத்தில் மிதக்கும். கோடை காலத்தில் தண்ணி இல்லாமல் செத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ரெண்டையும் கடந்து ஒரு விவசாயி ஜெயிக்கணும்னா என்ன செய்யணும்? மழை காலத்தில் அழிஞ்சிடக்கூடாது, கோடை காலத்தில் செத்துடக்கூடாது. வெள்ளத்தில் அழுகி போயிடக்கூடாது, கோடை காலத்தில் தண்ணி இல்லாமல் செத்துடக்கூடாது. இந்த மாதிரி வரப்பு ஓரத்தில் கன்று வைக்கும்போது மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தான் வரப்பு பெய்கிற மழையை வெளியில் விடக்கூடாதுங்கிறோம். 2 அடி 2.5 அடி தண்ணி நிற்கும். அப்போ இந்த அளவு தண்ணி நிற்கும். அப்போ கீழே அடியில் கன்று இருந்தால் கன்று செத்து தொலைஞ்சிரும், தண்ணியில் அழுகி போயிடும் இல்லையா? கோடை காலத்தில் தரையே பாலம் பாலமாக பொழந்துக்கும். 2.5 அடிக்கு மேலே கன்று இருக்குது. இந்த கன்று தேருமா? என்ன தாங்க பண்ணி இப்படி விவசாயம் எப்படி தாங்க காப்பாற்றுறது செடியா? ஒரு கேள்வி வருதா இல்லையா? ஒன்று மழையில் நின்னா மழையில் மாட்டி செத்து விடுது, இல்லை வெய்ய காலத்தில் தண்ணி இல்லாமல் செத்து விடுது. ரெண்டுக்கும் இடையில தண்ணி ஊற்றாமல் காப்பாற்றணும், வெயிலில் காயாமல் காப்பாற்றணும். எவ்வளோ பெரிய வேலை இது, திறமையான வேலை தானே. கொஞ்சம் மெனக்கட்டாக ஈஸியாக செய்யலாம். முதல்ல என்ன செய்யணும்னு இதை பாருங்க. இந்த மாதிரி வரப்போட சரிவில் அப்படியே சும்மா சீச்சு விட்டு வச்சுவிட்டு வரப்போட சரிவில் வச்சா விளங்காது வாழாதுன்னா எப்படி வாழும்? இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இது எவ்வளோ ஆழத்தில் வருங்க, வயல் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட 2.5 அடிக்கு மேலே இந்த கண்ணை வச்சுருக்காங்க. சரி, மழை பெய்கிற காலத்தில் உயிரோடு இருக்கும். கோடை காலத்தில் இது உயிரோடு இருக்குமா? செத்து போயிடுமா? செத்து போகாதா? கண்டிப்பாக செத்து போயிடும். ஏன்னா ஈரம், அதில் தண்ணி ஊற்றிட்டு உட்காந்துருக்கணும். இது எவ்வளோ ஆழத்தில் வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். இப்போ எவ்வளோ தாங்க மிஞ்சி போனால் ஒரு அங்குலம் 2 அங்குலம் தான் இருக்குது. சரியா? இது எப்படி இருக்கும்? நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வரப்பு பக்கம் ஆழமாக பள்ளம் இருக்கணும். ஏன்னா மழை பெஞ்சால் தண்ணி ஒடியாந்து இறங்கணும். இந்த பக்கம் நிறைய மேடு இருக்கணும், இங்கே பெய்கிற தண்ணீரும் உள்ளே போகணும். அந்த மாதிரி வைக்கணும்னு சொல்லியிருக்கோம். இந்த கத்திரி கண்ணை ஒரு முன் மாதிரியாக இப்போ வைக்க போகிறோம். எப்படின்னு இப்போ நான் காட்டுறேன். பள்ளம் தோண்டி வைக்கிறேன். இப்போ அவங்க வச்சதில் மழை பெய்கிற தண்ணியெல்லாம் இறங்கி ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. இதை ஓடி இருக்கு பாருங்க. இப்போ நம்ம வைக்கிறதுல மழை பெய்கிற தண்ணியெல்லாம் கண்ணோட வேருக்கும் கீழே போய் நின்றுக்கும். நம்ம தண்ணியை ஊற்ற வேணாம். 10 நிமிஷம் மழை பெஞ்சாலும் கண்ணோட வேருக்கும் கீழே உள்ள மண்ணெல்லாம் நல்லா நனைஞ்சிரும். அப்போ தண்ணி ஊற்றாமலே தானாக கண்ணு கிளம்பிடும். அதே சமயம் மழை காலத்துலேயும் கண்ணு சாகக்கூடாது. எப்படி வைக்க போகிறோன்னு பாருங்கள். குழி தோண்டிட்டு திருப்பி எடுக்கிறேன்.
ஆன் பண்ணுறீங்களா? இந்த இடம் வந்து நல்லா வந்து மண் வந்து புடப்பாக இருக்கணும். நிறைய மண் கண்ணு இங்கே ஒல்லி ஆகிடக்கூடாது. இந்த மாதிரி இந்த இடம் வந்து கண் வந்து இந்த இடம் பள்ளமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போது நான் குழி தோண்டி காட்டுறேன் உங்களுக்கு, சரியா? இப்போது வரப்போட உச்சி இருக்கிற பக்கம் ஆழமாக இருக்குது, வயல் இருக்கிற பக்கம் மேடாக இருக்குது. இப்போது இந்த இடத்துல பெய்கிற தண்ணீரெல்லாம் உள்ளே போகும், இந்த இடத்துல பெய்கிற தண்ணீரெல்லாம் உள்ளே போகும். எல்லாம் எங்கே போகும்னா வரப்போட உச்சியை நோக்கி போகும். ஏன்னா அங்கே தான் ஆழம் அதிகம். சரி, இப்போ இது எங்கே கண்ணு வைக்கிறது அப்படின்னா கண்ணை வயல் பக்கத்தில் வைக்கணும். வயல் பக்கத்தில் இப்படி ஆழமாக வச்சிடணும். 2 கன்று வைக்கிறீங்க அப்படின்னா, 3 கன்று வைக்கிறீங்க அப்படின்னா எட்ட எட்ட வைக்கணும். அந்த குழியிலேயே தள்ளி தள்ளி கண்ணை வைக்கணும். இந்த மாதிரி வைக்கணும், ரைட்டா? இந்த மாதிரி வச்சுட்டு 2 கன்று போதும், 3 கன்று வேண்டாம். இந்த மாதிரி வச்சுட்டு மண்ணை இந்த மாதிரி போட்டணும். கன்று வேறு இருக்கிற இடத்துல தண்ணி நிற்கக்கூடாது. தண்ணி நின்னா கத்திரி கன்று அழுவிடும். ஆனால் ஈரமாகவும் இருக்கணும். இப்போ பாருங்கள், காலையிலேருந்து மாலையில் வரையில் வெயில் போடும். வெய்ய 10 மணி வரைக்கும் இந்த குழியில் நிழல் தாங்க. இந்த வெயில் வந்து 10 மணி வரைக்கும் நிழலாக தான் இருக்கும். நேராக ஒசக்க வெயில் வரும்போது தாங்க வரும். 2 மணி 3 மணி இப்படி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே நிழல் வந்துடும். உள்ளே எந்த நேரமும் குளிர்ச்சியும் ஈரமுமே இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த கண்ணு வாடவே வாடாது. சரி, இப்போ நான் எவ்வளோ ஆழத்தில் வச்சுருக்கேன் பாருங்க. முதல்ல மேலே இருந்தது இந்த கண்ணு இந்த இடத்துல. இப்போ தான் இந்த கண்ணோட வேறு கிட்டத்தட்ட இந்த இடத்துல ஒரு 1.5 அடி 2 அடிக்குள்ளே தான் இருக்குது. அப்போது கோடை காலத்தில் இது செத்துரும் தானே? இல்லை, சாவாது. ஏன்னு கேட்டிங்கன்னா உள்ள குளிர்ச்சி இருக்கிறதுனால உள்ள கீழ் நோக்கி வேர் இறங்கிக்கிட்டே இருக்கும். கோடையில் ஒரு அடியாவது இறங்கும் இந்த வேர். அப்போது நிறைய மண்கண்டம் இருக்குது. மழை காலத்தில் இந்த மண்ணை சேர்த்து விட்ருவோம். மழை காலத்துக்குள்ளே இந்த கண்ணு மேலே எழும்பி வந்துடும். மண்ணை சேர்த்து விட்ருவோம். அப்படியே என்ன செய்யும், பெய்கிற தண்ணியெல்லாம் ஓடிடும், தண்ணியே நிற்காது. அதனால் வெள்ளத்தில் பாதிக்காது. கோடை காலத்தில் திருப்பி இந்த குழியை தோண்டி விட்ருவோம். தோண்டி விட்டால் குள்ள குளிர்ச்சியாக இருக்கும்.
அந்த அதில் இருக்கிற ஈரத்தை நோக்கி வேர் போயிட்டே இருக்கும். ஏன்னா உள்ள குளிர்ச்சி ஆகிறதுனால ஆழமாக வேர் போயிட்டே இருக்கும். அது பாட்டுக்கு கிளம்பி காய்ச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு குழிக்கு 2 கன்று போதுமானது. இதை நினைவில் வச்சுக்கோங்க. நல்லா தாராளமாக இடைவெளி வச்சு கன்று வைக்கலாம். சரியா? கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். பாசில் போட்டு எடுங்க. பாருங்க, தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றுறது எந்த பக்கம் ஊற்றுறேன் பாருங்கள், வரப்பு பக்கம் ஊற்றுறேன். அப்படி கரையிற மாதிரி இருந்தாலோ நனைஞ்சு போகிறது மாதிரி இருந்தாலோ கண்ணை எடுத்து இப்படி லேசாக ஒத்தி வச்சிடணும். சரியா? எக்காரணத்தை மட்டும் கண் வந்து இதாகக்கூடாது. அதையும் தாண்டி இந்த மாதிரி சரிஞ்சதுன்னா, சரியுது பாருங்கள், சரிஞ்சதுன்னா என்ன செய்யணும்னா இந்த பக்கத்தில் மண் எடுத்து இப்படி சேர்க்கணும். அந்த பக்கத்தில் எதிர் பக்கத்தில் எடுக்கணும் மண்ணை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு 10 நாள் கழித்து திருப்பி நம்ம இதை வீடியோ எடுத்து போடுவோம். சரியா? இப்போதைக்கு இதுக்கு தண்ணியே ஊற்ற வேணாம். போடு மண்ணுங்கிறதுனால கொஞ்சம் நொழ நொழன்னு இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இதே அடிப்படையில் தான் தென்னை வாழை எல்லாம் வைக்கணும். ஆனால் தென்னை இந்த மாதிரி வைக்கவே கூடாது. எப்படி வைக்கணும்னா தர மட்டம், வயல் மட்டத்துக்கும் கீழே இருக்கணும் தென்னை. அது மரம்,
அதனால் அதை வைக்கணும். இதை பார்த்துக்கோங்க. அந்த பக்கம் ஆழமாக பள்ளமாக இருக்குது, இந்த பக்கம் மேடாக இருக்குது. மேட்டில் தான் தென்னை கன்று வச்சுருக்கோம். எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி அந்த பக்கம் போகுமே தவிர கத்திரிக்கன்று வேர் இருக்கிற இடத்துக்கு தண்ணி வராது.